எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. தேங்காய் இருக்குது பாருங்களேன். முன்ன வந்து காய்கறியை தான் நமக்கு எடை போட்டு கொடுத்தாங்க. இப்போ வந்து தேங்காவையும் எடை போட்டு கொடுக்குறாங்க. இந்த தேங்காவை நம்ம உடச்சி பார்க்கும்போது நம்ம எடையை போட்டு வாங்கிட்டு வந்துடுறோங்க. ஆனால் அதை உடச்சி போக்கும் பார்க்கும்போது உள்ளுக்குள்ளே நல்லா தான் இருக்குமாங்கிறது என்னங்க நம்பிக்கை இருக்குது? தேங்காவை போய் இப்போ எடை போட்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கங்க. முன்னெல்லாம் காய் பத்து ரூபா, இருபது ரூபா, முப்பது ரூபா. சரி காய் ரேட்டாக சொன்னாங்க, ஓகே தான், அது அது ஒன்றும் பரவாயில்லன்னு வச்சுக்கோங்க. ரேட்டை கொடுத்து வாங்கிட்டு வந்தோம். ஆனால் வந்து இப்போ வந்து வெயிட்டு போட்டு கொடுக்கும்போது இது உள்ளுக்குள்ளே எப்படி இருக்குன்னு நமக்கு எப்படிங்க தெரியும்? தேங்காவை ஏன் வெயிட்டு போட்டு கொடுக்குறாங்கன்னு தெரியலைங்க. உங்களுக்கு இந்த தேங்காவை வெயிட் போட்டு கொடுக்குறது சந்தோஷமாக இருந்தால் எனக்கு வந்து சொல்லுங்கள். நீங்கள்லாம் சந்தோஷப்படுறீங்களாங்கிறத எனக்கு சொல்லுங்கள். ஆனால் எனக்கு சந்தோஷமே கிடையாதுங்க. இதில் எத்தனையோ தேங்காய் வாங்கிட்டு வரோம், வெயிட் போட்டு வாங்கிட்டு வந்து உடச்சி பார்த்தோம்னா ஒல்லிக்காயாக இருக்குது, இல்லையா அழுகுன காயாக இருக்குது, இல்லாட்டி வீணாக போயிடுதுங்க. அப்படி இல்லாட்டி தேங்காய் வந்து ரொம்ப நைஸாக இருக்குங்க, தண்ணி மட்டும் இருக்குங்க. அந்த மாதிரி ஏன்னா எவ்வளோ பேர் இல்லாதவங்களும் இருக்காங்கங்க. இப்போ வசதி படைச்சவங்க வாங்கிட்டு வராங்க. நாலு காய் பத்து காய் வாங்கிட்டு வராங்கன்னா அதில் ரெண்டு சொ ஒன்று சொத்தையாக போனால் அவங்களுக்கு பரவாயில்ல. நம்மள மாதிரி இல்லாதவங்க வாங்கும்போது ஒத்த காயாக இருந்தாலும் அது வேஸ்ட்டாக போகும்போது மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. இதுக்கு என்னதாங்க ஒரு முடிவுனே நமக்கு தெரியலைங்க. தேங்காவை மட்டும் ஏங்க எடை போடுறாங்க? நம்மளாம் வாழ்ந்த காலத்துக்கு, நான்லாம் வாழ்ந்த காலத்துக்குங்க தேங்காங்கிறது எடை போட்டு நான் பார்த்ததே கிடையாதுங்க. காய்கறியே எடை போடுவாங்க, மற்ற பொருளெல்லாம் எடை போட்டாங்க. இப்போ என்னென்னா தேங்காவே எடை போட ஆரம்பிச்சிட்டாங்கங்க. வாட்ரு can பாக்கெ இது பாக்கெட்லேருந்து எப்படி சொல்கிறது, சொம்பில் குடித்த காலம் போய் இப்போ வந்து என்னாச்சு, நம்ம கேனில் அடைக்க ஆரம்பிச்சிட்டோம். கேனில் தான் இப்போ விரும்பி நம்ம சாப்பிட்றதே வாட்ரு can தான் குடிக்கிறோம் நம்ம. அந்த மாதிரி தண்ணியையும் மூடி போட்டால் மூடி போட்டு கொடுக்க ஆரம்பித்தாங்க. இப்போ தேங்காவை எடை போட்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கங்க. இதெல்லாம் ரொம்ப வருந்தக்கூடிய விஷயமா இருக்குங்க. தேங்காவை நம்ம எடை போட்டு வாங்கிட்டு வரும்போது உள்ளுக்குள்ளே எப்படி இருக்குங்கிறது நமக்கு எப்படிங்க தெரியும்? இல்லை ஒரு பத்து காய் வாங்கும்போது அதை உடச்சி நம்ம பார்த்து வாங்க முடியுமா? இல்லை கடைக்காரவங்க தான் ஒத்துக்குவாங்களா? உடச்சி தாங்கன்னு சொன்னால் ஒத்துக்க மாட்டாங்க. அப்படியே தாங்க எடை போட்டு தராங்க. இதெல்லாம் என்னங்க பண்ண முடியும் நம்ம? இது தாங்க நமக்கு வறுமைக்கு காரணமே இதாங்க. தேங்காவை எந்த காலத்துலங்க நம்ம க வாழ்ந்த காலத்துலேருந்து பெரியவங்கெல்லாம் நினச்சி பார்ப்பாங்க. கண்டிப்பாக தேங்காவெல்லாம் எடையே போட்டு கொடுக்கவே கூடாதுங்க. என்னென்ன செய்யக்கூடாதோ உலகத்தில் அத்தனையும் நடந்துக்கிட்டு இருக்குங்க. தேங்காவை போய் நான் எடை போட்டு நான் பார்த்ததே கிடையாது. நான் இப்போ எடை போட்டு தாங்க வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இப்போ பாருங்கள், இதுக்குள்ளார எப்படி இருக்குன்னு எனக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது. பாருங்கள், இதெல்லாம் ஒரு வா கொடுமையான ஒரு வாழ்க்கையாக ஓடிக்கிட்டு இருக்குது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.